நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் அர்த்தமுள்ள விவாதங்களில் முக்கியத்துவத்தை பிரதமர் வலியுறுத்தியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் narendramodi செய்தியாளர்களை சந்தித்தார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எல் முருகன், நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் பிரதமர் narendramodi தமது உள்ளார்ந்த மற்றும் தொலைநோக்கு சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அர்த்தமுள்ள விவாதங்களின் முக்கியத்துவத்தை பிரதமர் வலியுறுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரின் உரை குறித்து காங்கிரஸ் கட்சியின் சில தலைவர்கள் கண்ணியக்குறைவாக கருத்து தெரிவித்துள்ளது ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று குடியரசுத் தலைவர் அலுவலகம் விளக்கமளித்துள்ளது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காங்கிரஸ் கட்சியின் கருத்தை குடியரசுத் தலைவரின் உயர் பதவியின் கண்ணியத்தை புண்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உரையின் முடிவில் குடியரசுத் தலைவர் மிகவும் சோர்வடைந்து விட்டதாகவும் அவரால் பேச முடியவில்லை என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கூறியிருப்பதில் உண்மையில்லை என்றும் எந்த தருணத்திலும் குடியரசுத் தலைவர் சோர்வடையவில்லை என்றும் குடியரசுத் தலைவர் மாளிகை அலுவலகம் விளக்கமளித்துள்ளது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் சென்னை வந்துள்ளார். விமான நிலையத்தில் ஆளுநர் ஆர் என் ரவி, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா, அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் அதிகாரிகள் அன்புடன் வரவேற்றனர். சென்னை வந்துள்ள ஜெக்தீப் தங்கர் முட்டுக்காட்டில் அமைந்துள்ள தேசிய மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டு நிறுவனத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இதன் பின்னர் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் இல்ல திருமண விழாவிலும் ஜெக்தீப் தங்கர் கலந்து கொள்கிறார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையால் சென்னை விமான நிலையம், ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று சென்னை வருகிறார். சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு அவதூறு பரப்புவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வடசென்னை வளர்ச்சித் திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாடி மேம்பாலம் அருகே அமைக்கப்பட்டுள்ள வண்ண மீன் விற்பனை மையத்தில் அவர் ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து திருவிக நகரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கன்னிகாபுரம் விளையாட்டு மைதான பணிகளை ஆய்வு செய்த அவர், சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் மேற்கொள்ளப்படவுள்ள பணிகளுக்கும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளுக்கு குடிநீர் குழாய் பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், வடசென்னையை வளர்ந்த சென்னையாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார். அடுத்த ஓராண்டிற்குள் இதற்கான பணிகளை நிறைவேற்ற அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு அவதூறு பரப்புவதாகவும் குற்றம் சாட்டினார். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதால்தான் தமிழகத்தை நோக்கி வெளிமாநிலங்களிலிருந்து தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை வழிமறித்து அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பாக ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கிழக்கு கடற்கரை சாலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் பெண்கள் சென்ற காரை குறிப்பிட்ட கட்சிக் கொடி பொருத்தப்பட்ட வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் சிலர் வழிமறித்து அச்சுறுத்தியதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளித்திருந்தனர். பெரிதும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு தனிப்படைகளை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக ஏழு பேருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அதில் ஐந்து பேர் சென்னை கல்லூரி ஒன்றில் படிப்பதாகவும் ஒருவர் முன்னாள் மாணவர் என்றும் மற்றொருவர் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர் என்றும் தாம்பரம் காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இதுவரை நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களின் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் காரின் உரிமையாளர் சந்துருவின் மீது ஆள்கடத்தல் வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் அவர் கூறினார். சம்பவம் நடந்த அன்று பெண்கள் சென்ற கார் உரசியதாகவும் இதன் காரணமாகவே அவர்கள் துரத்திச் சென்றதாகவும் இதில் எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் தொடர்பு இல்லை என்றும் காவல்துறை துணை ஆணையர் தெரிவித்தார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களின் ஆட்சியர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி ஈரோடு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சதீஷ் தருமபுரி மாவட்ட ஆட்சியராகவும், சென்னை குடிநீர் வாரிய செயல் இயக்குநர் சரவணன் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியராகவும், சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை துணை செயலர் பிரதாப் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி ஆணையராக உள்ள தினேஷ்குமார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராகவும், நகராட்சி நிர்வாகத்துறையின் இணை ஆணையர் ஷேக் அப்துல் ரஹ்மான் விழுப்புரம் ஆணையராகவும், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் திருவண்ணாமலை ஆட்சியராகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர்.